கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடும் புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக. அது இருந்தால் தானே நாடு புகழ்கின்றது. கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பகவல்யம், காதில் அணியும் தோடு, கர்ணப்பூ, காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடுத்துவிடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால் சோறும் உண்போம் கண்ணா. ஸ்ரீராமர் வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்பி அரசாட்சி செய்த பொழுது அனுமனும் அங்கேயே தங்கினார். ஸ்ரீராமர் காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை அவருக்கு வேண்டிய அத்தனை சேவைகளையும் அவரது குறிப்பறிந்து அனுமன் செய்து வந்தார். ஸ்ரீராமருடன் இருந்த சீதா தேவி, பரதன், லட்சுமணன், சத்ருக்னன் ஆகியோரும் அனுமனின் சேவையை எண்ணி வியந்தனர். ஒரு நாள் ஸ்ரீராமர் அனுமனின் சேவைகளை பாராட்டினார். அதை கவனித்த சீதாதேவியும் ஸ்ரீராமரின் தம்பிகளும் அனுமனைப் போல் நாமும் ஒரு நாளாவது ஸ்ரீராமருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தனர். இந்த விருப்பத்தை ஸ்ரீராமரிடம் தெரிவித்தனர். உங்களுக்குரிய சேவைகளை அனுமன் ஒருவரே செய்கிறார். நாளை ஒரு நாள் மட்டும் அந்த சேவைகளை நாங்கள் செய்ய தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு ஸ்ரீராமர் அனுமதி வழங்கினார். ஸ்ரீராமர் காலையில் கண் விழிப்பது முதல் இரவு உறங்கச் செல்வது வரையிலான சேவைகளை பட்டியலிட்டு அவற்றை யார் யார் செய்வது என்றும் தங்களுக்குள் பிரித்து கொண்டனர். அந்த பட்டியலை ஸ்ரீ ராமபிரானிடம் காட்டி ஒப்புதல் பெற்று சென்றனர். ஸ்ரீ ராமபிரான் அவர்களிடம், இதில் அனுமன் பெயரை குறிப்பிடவில்லையே என்றார். நாங்களே அனைத்து சேவைகளையும் செய்கின்றோம் என்று பதிலளித்தார்கள். எல்லா சேவைகளையும் பட்டியலிட்டு விட்டீர்களா என்று கேட்டார் ஸ்ரீராமர். அவர்களும் ஆம் என்றார்கள். ஸ்ரீ ராமர் புன்னகைத்து, இதில் ஏதாவது ஒரு சேவை விடுபட்டிருந்தால் அதை அனுமன் செய்யலாமா என்று கேட்டார். அதற்கு அப்படி ஒரு நிலை வராமல் நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்றார்கள். நடந்தவைகளை ஸ்ரீராமர் அனுமனிடம் தெரிவித்து ஒரு நாள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். மறுநாள் காலையில் ஸ்ரீராமர் எழுந்தது முதல் செய்ய வேண்டிய சேவைகளை சீதையும் ஸ்ரீராமரின் தம்பிகளும் செய்தனர். அவர்களுக்கு வாழ்வில் இரட்டிப்பு சந்தோஷம். ஒன்று ஸ்ரீ ராமபிரானின் அருகில் இருப்பது, மற்றொன்று அவருக்கு சேவை செய்வது.
ஸ்ரீராமரின் உத்தரவுப்படி அனுமனும் அவரது அரைவாசலில் அமர்ந்து ராமநாமத்தை ராம் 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 என்று ஜெபித்துக் கொண்டிருந்தார். ராம சேவைகள் நன்றாக நடந்து வருகிறதா என்றும் கவனித்தார். பகல் பொழுது எந்த சேவையும் குறைவின்றி போனது. இரவில் ஸ்ரீராமர் படுக்கச் சென்றார். தாம்பூலத்துடன் சீதா பிராட்டி வந்தார். ஸ்ரீராமபிரான் வாய் திறந்தார். திறந்த அவரது வாய் மூடவே இல்லை. பேச்சோ அசைவோ இல்லை. ஸ்ரீராமருக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று சீதை பயந்தார். பரதன், லட்சுமணன், சத்ருக்னன் என்று எல்லோரையும் கூப்பிட்டார். அவர்கள் ஓடி வந்தார்கள். அண்ணா, அண்ணா, அண்ணா என்று அழைத்தனர். அரண்மனை மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார். அவர் பரிசோதித்து விட்டு எந்த நோயும் இல்லை என்று கிளம்பிவிட்டார். அவர்களுக்கு அனுமனிடம் கேட்கலாமா என்று முதலில் தோன்றியது. பிறகு வசிஷ்டர் குலகுரு ஆயிற்றே, அவரிடம் கேட்கலாம் என்று அவரை அழைத்து வந்தனர். அவரும் தன் பங்கிற்கு ஏதேதோ செய்து பார்த்தார். ஸ்ரீராமர் அசையாமல் இருந்தார். சிறிது நேரம் தியானம் செய்த வசிஷ்டர், அனுமனால் தான் இதற்கு பதில் சொல்ல முடியும் என்றார். அனுமனிடம் அனைவரும் வந்து ஸ்ரீராமரை பார்க்கும்படி சொல்ல துள்ளி குதித்து வந்த அனுமன் கைவிரலால் ஸ்ரீராமபிரான் வாய்க்கு நேராக சொடக்கு போட்டதும் அவருடைய வாய் தானாகவே மூடிக்கொண்டது. இதை பார்த்த பிறகுதான் அனைவருக்கும் நிம்மதி பிறந்தது. ஸ்ரீராமர் பேச ஆரம்பித்தார். எனக்கு கொட்டாவி வந்தால் அனுமன் தான் சொடக்கு போடுவார், உங்களுக்கு இது தெரியவில்லை என்றார். அனைவரும் தலைகுனிந்தனர். பக்தி சேவையில் அனுமனுக்கு நிகர் அனுமனே என்பதை புரிந்து கொண்ட அவர்கள் அனுமனை மனதார பாராட்டினார்கள். ராமாயணத்தில் ஸ்ரீராமர் மீது அனுமன் கொண்ட பக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்ட ஸ்ரீராமர் செய்த திருவிளையாடல் இது. ஜெய் ஸ்ரீராம்.